Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு three BHK plan வந்து பார்க்க போகிறோம். இந்த three BHK plan வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு மூன்றரை சென்ட் இருக்குது. இதில் வந்து நம்ம நார்த் ஃபேஸிங்கில் வந்து three BHK plan பண்ணியிருக்கோம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து ஐம்பது அடி இருக்குது, இந்த சைடு வந்து முப்பது அடி இருக்குது. முப்பதுக்கு ஐம்பது அப்படிங்கிற சைட்டில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். மெயின் கேட்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஒரு பெரிய பார்க்கிங் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பெரிய பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். அங்கேயே வந்து ஒரு டாக் லெக் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப மேலே ஏற மாதிரி டாக் லெக் ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த கார்னரில் வந்து வச்சுருக்கோம். ஸோ அதுலேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேருந்து ஒரு சின்ன ஓப்பனிங் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டைனிங் டைனிங்லேருந்து ஓப்பன் வச்சு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸ்ட்டு சவுத்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டோர் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஃபோயர் இருக்குது. இந்த ஃபோயர்லேருந்து ரெண்டு பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். இந்த சைடு வந்து ஒரு பெட்ரூமு. அடுத்தது இந்த சைடு வந்து ஒரு பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமுக்குமே சேர்ந்த மாதிரி ஒரு காமன் டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமு. ஸோ இது வந்து சவுத் வெஸ்ட் கார்னரில் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு ஒரு டோர் வச்சு அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரே ஒரு பெட்ரூமுக்கு மட்டும் அட்டாச்சு டாய்லெட்டும் மற்ற ரெண்டு பெட்ரூமுக்கு சேர்ந்து ஒரு காமன் டாய்லெட்டும் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். ஹாலோட டைமென்ஷன் வந்து பதினாறு அடி நாலு இன்ச்சுக்கு பதினாலு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது டைனிங் வந்து பதினாறு அடி ஆறு இன்ச்சுக்கு ஏழு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து கிச்சனு, கிச்சனோட டைமென்ஷன் வந்து பத்து அடிக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஸ்டோர் வந்து ஆறு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த செகண்டரி பெட்ரூமு, இந்த பெட்ரூம் வந்து பதினோரு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட் வந்து ஆறு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸ்லையும், இந்த பெட்ரூம் வந்து பதினோரு அடி ஆறு இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூம் கொஞ்சம் பெருசாக பிளான் பண்ணியிருக்கோம். பதினோரு அடி ஆறு இன்ச்சுக்கு பதினாறு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். டைனிங்க்கு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும், கிச்சனுக்கு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து டாய்லெட்டுக்கு வந்து இந்த சைடு சவுத் சைடில் ஒரு வென்டிலேட்டரும், மாஸ்டர் பெட்ரூமுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோவும் வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு செகண்டரி பெட்ரூமுக்கு வந்து வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும், டாய்லெட்டுக்கு வந்து வென்டிலேட்டரும், இன்னொரு பெட்ரூமுக்கு வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்க்கிங் இந்த இடத்துல வந்து வெளிச்சமாக இருக்கணும் அப்படின்னா படிக்கடியில் வந்து ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதான் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் three B H K north facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.